ஹலோ கைஸ், நான் தான் HariScar பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பவுமே பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து அடுத்த செகண்டே பார்த்தோன்னா வீடியோ போடுவோம். அது வேற ஒண்ணும் இல்ல, ஒருத்தன் மாமால பார்த்தனால இப்போ வந்து நம்ம மூணு நாளுக்கு அப்புறம் போறோம், வேற வழி இல்லாம. சரி.
வேற ஒண்ணும் இல்ல கைஸ், போய் சொல்றாரு கைஸ், போய் சொல்றாரு கைஸ். கைஸ் இப்போ அட்வான்ஸ் வந்துச்சு கைஸ், எட்டாம் தேதி வந்துச்சு கைஸ், சரியா?
உண்மையா?
இவர் வந்து எட்டாம் தேதி எடுக்கலாம் அப்படின்னா இது நம்ம சாயங்காலமா சாப்பிட்டுட்டு எடுக்கலாம் பாரு.
ஓகே. ஓகே.
சரி ஆமா எட்டாம் தேதியா சாயங்காலம் நான் சாப்பிட்டு கூட்டா லைட்டா தூக்கம் வருது, ஏன்னா காலைல எடுத்து காலையிலே போட்டுடலாம் பாரு. ஸோ அப்படி ஒரு ஒரு நாளா போக போக கடைசியா அன்னைக்கு பதினொன்றாம் தேதி ஒரு மூணு நாள் ஆச்சு. ஸோ இவ்வளோ நாள் ஆயிருக்கு ஹரி ப்ரோ, என்ன காரணம் இந்த இவ்வளோ சோம்பேறியா இருக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு?
ஐயோ, ஏன் இவ்வளவு நாள்னா அதை பத்தி நம்ம ரிசர்ச் பண்ணாம போடக்கூடாதுல்ல. முன்னாடிலாம் வந்து ஏன்னா தானே சும்மா அப்டேட்
ஓ ஆர்என்டி ஆர்என்டி பண்ணிருக்கீங்களா ஹரி ப்ரோ? ஆர்என்டி
ஆர்என்டி கரெக்ட். ஆர்என்டினா என்னன்னு தெரியாது, இருந்தாலும் ஓகே, நீங்க சொல்றது ஏதாவது கரெக்டா தான் இருக்கும். சரி, அதான் பண்ணி இப்ப சரி, அது வந்து முக்கியமானது எதுன்னு ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதை மட்டும் நான் சொல்லலாம்னு வந்தேன்.
ஓகே, இப்போ என்ன சொல்ல வரீங்க ஹரி ப்ரோ சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவ்வளவுதான். நீங்க தான் வந்து நான் எழுதி கொடுத்தேன், அதை வந்து நீங்க தான் இது பண்ணணும்.
கைஸ் கைஸ் இவர் கல்லரு கைஸ், சரியான நம்பர் ஒன் கல்லரு. ஆனா இவர் மாதிரி கல்லர் கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு ஹாய்னு போடுங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் ஐடிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா, ஸோ ஐடிஸை வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அந்த நம்பருக்கு மட்டும் ஒரு ஹாய்னு போடுங்க. ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் அந்த நம்பர்லேருந்தே உங்களுக்கு ரிப்ளை வரும், ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா HariScar ரொம்ப இதெல்லாம் வாங்கியிருக்காரு, வார்னிங் வாங்கியிருக்காரு. யூடியூப் சைடில் டேரெக்டாக இவர் வந்து வேற வீடியோலாம் எடுத்து காப்பி பண்ணி போட மாட்டார், டேரெக்டாக யூடியூப்ல தான் கை வைப்பார்.
இது வேற யாரும் பண்ணல, ஏன்னா மத்தவனுக்கெல்லாம் பண்ணி பண்ணி ஸ்கேம் ஆனதுதான் பெரிய தலைவலி. அதனால பாத்தீங்கன்னா இது நம்ம ஜாக்ஸ்பர் ப்ரோ தான் பண்றாரு. அதனால ஐயோ ஏதோ ஹாய் வந்து அதுக்கு ஏதோ கரெக்டா அனுப்புன்னு சொன்னீங்களா, அது மட்டும் சொல்லிருங்க.
ஆமாம், ஹெச்ஐ அப்படின்னு போட்டால் போதும். ஸோ உங்களுக்கு அந்த குரூப் லிங்க் வந்துடும்.
ஹச்ஐன்னு சொன்னீங்க,
என்னது ப்ரோ?
ஹச்ஏஐன்னு சொன்னீங்க.
ஹெச்ஐஐ எல்லாம் எப்படினாலும் நீங்கள் போடுங்க கைஸ், உங்களுக்கு குரூப் லிங்க் அந்த இதுல தான் வந்துடும்.
வேற வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் வந்து ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பேன், ஒரு பதினஞ்சு லிஸ்ட்.
சரி ஓகே.
அதுல ஃபர்ஸ்ட் செட்டிங்ஸ்ல இருந்து போயிடலாமா?
ஆமாம், இல்லை புரியல, லிஸ்ட் போட்டு கொடுத்தேன் நானே ஒரு லிஸ்ட் இவர் எடுத்திருக்காரா? சரி
எப்படி நம்ம தானே போட்டோம். ஆ.
சரி ஹரி ப்ரோ, மொத நம்ம ஓப்பன் பண்ணோம்னா செட்டிங்ஸ் வந்து ஆரம்பிப்போம். ஸோ செட்டிங்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்குதா? ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த சைடில் காட்டும், கரெக்டா?
இதுக்கு முன்னாடி நம்ம லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா வரிசையா அடுக்கி கொடுத்துருப்பாங்க கைஸ். அதை அப்படியே பாத்தீங்கன்னா திருப்பி லேண்ட்ஸ்கேப்ல பாத்தீங்கன்னா இப்படி அடுக்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவ்வளவுதான் டிஃபரெண்ட். பட் ஆனா அதுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாத்திருக்காங்க. என்னன்னு பாருங்க நீங்களே.
ஸோ என்னன்னா அந்த கண்ட்ரோல்ஸ் இருக்கு அப்படின்னா கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இங்கே இங்கேயே கொடுத்துட்டாங்க. இந்த கண்ட்ரோல்ஸ்னா என்ன, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது டிஃபால்ட்னா என்ன.
ஆ.
ஸோ நான் இதில் இப்போ வீடியோ மாதிரி வரோம் பாருங்க.
ஆ.
ஸோ மேனுவலாக நம்ம கொண்டு வைக்கிறது, ஃபுல் கண்ட்ரோல்னா என்ன, அது எப்படின்னா அப்படி அதை பற்றி ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
ம். ஆ.
இது எத்தனை ஆல்வேஸ்னா என்ன காட்டும், இது வென் கரெக்டாக சுடும் போதுனா இப்படி வரும், எல்லாமே அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மாதிரி. இப்போ புதுசாக ஒருத்த கேமுக்கு வராம்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னா என்ன இப்படின்னா என்ன அப்படின்ட்டு.
ஆ.
ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக அந்த ஃபோட்டோஸ் போட்டே காமிச்சிருக்காங்க, சரியா? குயிக் குயிக் வெப்பன் சுவிட்ச்னா என்ன அப்படின்னா அந்த இதில் நான் இந்த பட்டன் ஆன் பண்ணால் இதில் ஒரு பட்டன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறான்.
ஆ.
ஓகே, புரியுதா my boy?
Okay, புரியுது.
இப்போ டூ ஹண்ட்ரட்னா இந்த டூ ஹண்ட்ரட், இது ஒன் ஹண்ட்ரட்னா இந்த அனலாக் போட்டு இது பண்ணுறது. அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனில் புதுசாக ஒன்று விட்டுருக்காங்க ஹரி ப்ரோ, கிராஸ் டைப் அப்படின்னு.
ஆ.
இது புதுசாக இருக்கு, ஆல்ரெடி இருக்கா இல்லை இப்போ தான் வந்திருக்கான்னு கைஸ் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
இது ஆல்ரெடி இருந்துச்சையா அந்த வேற ஒரு கன்னுக்கு.
இது எல்லா கண்ணுக்கும் இப்போ நிறைய புது ஒரு ஒரு கண்ணு எடுத்தா ஒரு ஒரு கிராஸர் வர மாதிரி இல்லை அப்படின்னா கிளாசிக்னா ஒரே கிராஸர் தான் எல்லா கண்ணுக்கும் அந்த மாதிரி.
அததான் சொல்றேன். ஆ.
சரியா?
அந்த எம் செவன் நைன் நைனா சரி, அது பேர் என்ன? ஒரு லான்சர் மாதிரி வரும். எல்லா கன்னு பேரே மறந்துருச்சு ஐயா FreeFire போல.
ஆமாம், M seventy nine M seventy nine M seventy nine.
M seven அந்த அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா அந்த சென்டர்ல இருக்குல்ல, அந்த மாதிரி ஒண்ணு விட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்
அது ஓகே இருக்கு. நீங்க வந்து ரெட்ல விட்டுருக்காங்களா மாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. அது தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க.
ஆமாம். ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு செட்டிங்ஸ் இருக்குன்னா அதுக்கு என்ன அப்படிங்கிறது கரெக்டாக ஒரு ஃபோட்டோ மாதிரி கொடுத்து அவனுங்க போட்டிருக்கானுங்க. சரியா? ஸோ சென்சிட்டிவிட்டியும் அப்படி தான், சென்சிட்டிவிட்டி இதுலேயே கொடுத்துருக்கான்.
ஆ.
எத்தனை நீ ஹை சென்சிட்டிவிட்டியில் ப்ளே பண்ணுறீங்களா, டிஃபால்ட்டில் ப்ளே பண்ணுறீங்களா, இல்லை நம்ம கூட்டி எடுத்து குறைச்சி வச்சுக்கலாமா அப்படிங்கிறத வந்து எல்லாமே கொடுத்துருக்கான். சரிங்களா? ஆட்டோ பிக்கு, ஸோ அடுத்து வைப்ரேஷன், இது ஃபோனுக்கு ஆகும் தேவை ஹரி ப்ரோ. உங்களுக்கு ஏதாவது வைப்ரேஷன் ஆகணும்னா தூக்கி வச்சுக்கலாம் ஹரி ப்ரோ.
ஆமா.
சரியா?
ஓ, இப்ப அதுலதான் உட்காந்துருக்கீங்களா?
ஐயோ மென்டல்
ஏன்னா பிசி இல்ல. ஓ, ஏன்னா பிசி உங்ககிட்ட தான் இருக்கு, அதனாலதான் கேட்டேன்.
இல்லை. அதே மாதிரி இதில் ரிஃப்ரெஷும் கொடுத்துலாம் ஹரி ப்ரோ. இப்போ ஏதாவது செட்டிங்ஸ் நம்ம ஏதாவது தப்பாக வச்சோம்னா அப்படி ரிஃப்ரெஷ் கொடுத்தா ரிஃப்ரெஷ் ஆயிரும் பழையபடி.
Okay okay okay. இப்ப நார்மலா தானே இருக்கீங்க?
புரியுதா? இப்போ நார்மலாக தான் ப்ரோ, வைப்ரேஷன்லாம் இல்லை.
Okay okay.
சரியா?
உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆன் பண்ணிக்கோங்க, வைப்ரேஷன் ஒர்க் ஆகும். சரி, நம்ம வாங்க அடுத்ததுக்குள்ள போயிடலாம்.
சரி, அதுக்கு அடுத்தது புதுசாக ஒரு கேரக்டர் விட்டுறாங்க ஹரி ப்ரோ. சரியா? என்ன கேரக்டர்னா நான் இருக்கு இந்த கேரக்டர் பேர் ஆஸ்கர்.
ஆ.
சரியா? ஆஸ்கர் ஆஸ்கர் ஆமா ஆஸ்கர்.
என்னது ஆஸ்கர் அவார்டா? ஓகே ஓகே.
இந்த கேரக்டருக்கு பேர் ஆஸ்கர். ஸோ இது என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரினா, இப்போ நம்ம ஸ்கை இது அந்த டஷ்ஷியான ஒரு கேரக்டர் உண்டு, ப்ரெஸ் பண்ணா சர்ன்னு முன்ன போய் நிற்கும், பார்த்துருக்கீங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடுவான், செம ஸ்பீடா ஓடுவான். இதுல என்ன பண்ணுவான்?
ஆஹ் அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி காப்பி கேட், அதே மாதிரி ஸ்பீடா போகும். அங்க ஆப்போசிட்ல எனிமி இல்ல க்ளோவால் இருந்துச்சுன்னா உடச்சிட்டு போய் அவனுக்கு டேமேஜும் கொடுக்கும். சரியா?
ஓ, இப்ப நேருக்கு நேரம் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வந்து டேமேஜ், ஆனா கொஞ்சம் டேமேஜ் விழுகும்,
டேமேஜும் டேமேஜும் கொடுக்கும், டேமேஜும் கொடுக்கும். க்ளோவால் இருந்தால் க்ளோவாலையும் தகர்த்து எரிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கு அந்த கேரக்டருக்கு.
மொத்தமா உடைச்சிரும்.
ஆமா,
ஓகே, இதை யூஸ் பண்ணி காமிப்பீங்களா?
ஆ யூஸ் பண்ணி நம்ம உள்ள போய் காமிப்போம். சரியா?
Okay okay bro.
Okay, வேறு இப்போதைக்கு லாபியில் வச்சு பார்க்கறதுக்கு அவ்வளோதான் இருக்கு. நம்ம அதுக்கப்புறம் நம்ம இங்கே லோன் உல்ஃப்ல ஒரு இதுக்கு லோன் உல்ஃப்ல ஒரு நம்ம ஃப்ரீ ஃபயர்ல ஹெல்மெ ஹெலிகாப்டர் ஏரோப்ளைன்லாம் வருது அப்படின்னாங்க. ஸோ அதை தான் இப்போ பார்க்குறீங்க ஹரி Bro.
Okay.
நான் பார்த்தோன்னே வருது பாருங்க, ஒரு ஏரோப்ளைன் வருது பார்த்துக்கோங்க ஹரி ப்ரோ.
ஓ, ஹெலிகாப்டர் நொறுக்கி உள்ள வச்சிருக்காங்களா?
ஆமாம், பறக்காது ஹரி ப்ரோ, பறக்காது.
பறக்காதா? நான் கூட சரி பறக்கலாம் நினைச்சேனே, ஹெலிகாப்டர் வரும்னு நினைச்சோன்னே.
ஹெலிகாப்டர் நீங்கள் பறக்கணும்னு நினைப்பீங்க, பட் பறக்கலை.
சரி நம்ம எடுத்துட்டு வானத்தெல்லாம் பறக்கலாம் ஜாலியா அப்படிலாம் நினைச்சேன். அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாச்சும் இருக்கும், அந்த கிளைடர் மாதிரி ஏதாச்சும்.
அவ்வளோ அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஹரி ப்ரோ. ஏற்கனவே பழைய பிளேயர்ஸுக்கு நீங்கள் ஃபேர் எதுவும் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இனி அவ்வளோதான், பழைய பிளேயர்ஸ் எவனுமே வர மாட்டான் கேமுக்கு.
ஆ. இல்லையா, கிளைடர்லாம் வந்து பழைய பிளேயர்ஸ் தானே ஆடினாங்க, அதனாலதான் நான் அந்த இதை கேக்குறேன். ஐயோ பரவாயில்லையா, ரிவர்ஸ் கங்க்ராச்சுலேஷன் ஃபர்ஸ்ட் கைஸ், வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் ஆட்டம் ஒட்டா பிடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஹரி ப்ரோ
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இன்னும் ஒரே ஒரு அடியா, இன்னும் ஒரே ஒரு
சரி ஹீரோ, சரி ஹெட்செட் அடிக்கிறேன்னு சொல்றேன் இல்லைங்க. இப்போ ஆப்போசிட்ல நான் சுடுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தனை சுடுறேன். சரியா? சுட்டேன் அப்படின்னா அவனுக்கு வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம டேமேஜ் தான் போவோம், கரெக்டா?
ஆ. ம் சரி. டேமேஜ் போதும்.
அடுத்து இல்லை இல்லை அது நான் இங்கே சொல்ல வரல.
சரி, அதுக்கப்புறம்
நான் வந்து இப்போ காமனாக ஒன்று சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லோன் உல்ஃபோட மேப் மாறி இருக்கு.
ஆ.
சரியா? சிம்பிளாக சொல்ல போனால் அவ்வளோதான்.
ஆ. ஓகே.
லோன் உல்ஃப்ல இத்தனை மேப் மாறி இருக்கு, நிறைய ஹெலிகாப்டர்லாம் உள்ள விட்டுருக்கானுங்க. கொஞ்சம் மேப் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. நம்ம இனி
அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா எத்தனை ஆட்டம் தான் அதே பாக்ஸ்க்குள்ள ஆடிட்டு இருக்குது. இது கொஞ்சம் சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓப்பன் மட்டும் இல்லாம பெரிய ஸ்பேஸாவும் இருக்கு நல்லா.
நம்ம ஆமாம் பெரிய கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாக கன்வீனியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே என்னன்னாலும் பண்ணிக்கலாம். சரியா?
ஆ.
ஏன்னா ஒரு ஒன் டாப் அடிச்சு நம்ம அதுக்கப்புறம் அடுத்த ஒன்று வந்திருக்கு, அதை நம்ம போகலாம். சரி Okay, one tap வாங்கிட்டோம்.
Okay okay. Super one tap. தயவு செஞ்சு வெளியே வந்துடுறீங்களா? எனக்கு பார்க்க முடியல.
சரி ஓகே சரி ஓகே வெளியே வந்துடலாம், குழப்பம் கிடையாது.
ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு ஒன் டேப் அடிச்சதுக்கும் வெளியே வந்துட்டியே. ஆ.
சரி ஓகே, அடுத்து ட்ரைனிங் கிரவுண்டு போகலாம். ட்ரைனிங் கிரவுண்டில் ஒரு சில விஷயங்கள் இருக்கு ஹரி ப்ரோ. ஒரு புதுசாக ஒரு கன்னுக்கெல்லாம் விட்டுருக்கானுங்க.
ஆ. ஓகே.
பார்த்தா
ஒரு எம்ஐடிபி நான் கூட உங்களுக்கு எடுத்து காமிச்சேனே. எடுங்க எடுங்க, கன் எடுங்க.
இல்லை, நான் பண்ணது அவ்வளோத்தையும் நீங்க பண்ணதா சொல்றீங்க பார்த்தீங்களா?
இப்ப உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஓகேவா? என்ன கண்ணுன்னு கேட்டியே, இப்ப நான் எப்படி கரெக்டா சொல்றேன்? எம்ஐடிபில அது ஸ்கோப் போட்டா வரும்னு எல்லாம் நான் பண்ணதியா, நான் பாத்துட்டேன் ஆல்ரெடி.
சரி
எப்படி கரெக்டா சொல்றேனா கைஸ்? ஒண்ணும் இல்ல, நார்மல் ஸ்கோப்பே நல்லா தான் இருக்கு. இவன் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல எம்ஐ டூ பிலாம் இருக்கு, நார்மல் எம்ஐ டூ பியே இருக்கு.
பட் ஆனா இது
ஹேக்கர் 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 ஏ பாய் ஹேக்கரே ஹேக்கரே ஹேக்கரே
ஏன்டா பண்றீங்க?
ஹேக்கரே அரே யார்.
ஒழுங்கா வெளியே வந்துட்டு அங்கேயே காமிங்க, ஓகேவா? அங்கேயே ஓடுவாங்க, அவங்கள புடிச்சு அடிங்க,
சரி சரி, இது ஓடாத இல்லை ஹரி ப்ரோ. இது எப்படின்னா இப்போ நம்ம எப்படி ஸ்கோப் வைக்கிறோம்னா அவன் ரெட் கலர்ல தெரிவான். சரியா? இப்போ ஆமா அவன் தான்.
அவ்வளவுதான். அதான்.
இப்போ ஸ்கோப் வைக்கிறான்னா ரெட் கலர்ல காட்டுவான். இதே அவன் சோத்துக்கு பின்னாடி இருக்கான் அப்படின்னா, இப்போ நான் இங்க இருந்து ஸ்கோப் வைக்கிறேன்னா தெரிய மாட்டான்.
ஆ.
அவன் ஏதாவது புல்லு புதருக்குள்ள இருக்கான் அப்படின்னா நம்ம ஸ்கோப் வச்சா தெரிவான்.
புரியுது புரியுது.
சரியா?
ஆ, புரியுது புரியுது.
என்ன புரியுது சொல்லுங்க.
அதான்யா, இப்ப வந்து அது நீங்க உள்ள போங்களேன், ஒரே ஒரு ஆட்டம். என்ன உள்ள போய் ஸ்கோப் போறதுக்குள்ளே அவன் அடிக்கிறான். உள்ள போங்களேன், அவ- அவனா நீங்களான்னு பாத்துடலாம். அவன ஒரே ஒரு ஸ்கோப் மட்டும் போடுங்களேன்.
சரி இருங்க, ஸ்கோப் ஐயோ ஐயோ
இரு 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 இரு, பதினாலு பேர் இருக்காங்க. ஆ.
ஐயோ ஐயோ இவன் ஏதோ பெரிய ஐயோ ஐயோ
யார் இவன்? இவன் பயங்கரமான ஹேக்கரா இருக்கானே, பரவாயில்ல.
வெளியே போயிடும் ஹரி ப்ரோ, வெளியே போயிட்டு
ஏ இரு இரு, உள்ள போய் ஐயோ ஒரு ஏன் ஒரு ரீசெட் கொடுக்க தெரியாதா?
ஐயோ
ஒரு ஆட்டம் உள்ள போய் அவனை ஸ்கோப் போடியா, நான் தான் சொல்றேன்ல.
ஐயோ போட
ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரியா, ரீசெட் குடியா. ஆ, ரிவ்யூ now, review கொடுங்க. ஆ, இவனை ஸ்கோப் போடுங்க.
நான் நான் சோப்பு கலர் தான் காட்டுதா?
ஆ கைஸ் இங்க பாருங்க, ரெட் கலர்ல காமிக்க பாருங்க. ஆ, டக்குன்னு போடுங்க, டக்குன்னு போடுங்க. கைஸ் இந்த ரெட் கலர்ல காமிக்கிறதா, இதுதான் ஒரு இது, ஓகேவா?
இப்போ இப்போ சோ இப்போ சோத்துக்கு முன்னாடி இருந்து ஸ்கோப் போடுறேன்னு தெரியாது. சரியா? ஐயோ இங்க வந்துட்டானோ வந்துட்டானோ.
போடுங்க போடுங்க, அவனை ஸ்கோப் போடுங்க.
இப்படி போட்டா தெரியுதான்.
ஆ கைஸ், இந்த ரெட் கலர்ல இருக்கும், ஓகேவா? அவ்வளவுதான், simple, முடிச்சா.
ஏ array hacker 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 hacker.
வெளியே வாங்க, வெளியே வாங்க.
ஐயோ என்னையா ஃபுல்லா ஹேக்கரா இருக்கானுங்க. அட்வான்ஸ் ரோல் அட்வான்ஸ் சரி வாங்க பாருங்க, சோத்துல தான் தெரியல. சரியா?
எப்பவுமே ஹேக்கர் தான் இருப்பாங்க. ஐயோ, we are character ஹேக்லாம் பண்றாங்க புதுசா.
ஐயோ என்ன தலாமோ ஐயோ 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 என்ன ஐயோ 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 சிலந்தி பூச்சிலாம் போட்டிருக்கானோயா.
வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
பிஸ்ட் இல்ல
யாரு மிஸ் அடிக்கிறாயா? போடியா கவட்டையில.
அவன் அவன் தான் ஹரி ப்ரோ, முடிஞ்சு ஹரி ப்ரோ. நான் வெளியே வந்துடுறேன் ஹரி ப்ரோ.
வெளிய ஆ வெளிய வாங்க, வெளிய வாங்க.
ஐயோ ஐயோ என்னையா இவன்? ஐயோ
யோ யாருயா அவன்?
ஐயோ முடிச்சிட்டா. ஐயோ ரெண்டு hacker hacker versus hacker Hari bro.
அதான் அதான் ஹேக்கர் ரெண்டு ஹேக்கர் இருக்காங்க.
யோ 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 இது ஏதோ மினிமிலிட்டியா மாதிரி ஆயிட்டு இருக்கானோ ஹரி ப்ரோ.
இங்க பாருங்க. அதான் இது ஒரு பொழப்புன்னு சொல்லி உள்ள வந்து என்னத்த நக்க போறாங்கன்னு தெரியல இத வச்சு.
இவ்வளோ பெரிய கேமு. சரி ஹரி ப்ரோ, நம்ம நெக்ஸ்ட் அடுத்த செஷனுக்குள்ள போகலாம் சரியா?
ஆ.
அடுத்த செஷன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஹரி ப்ரோ இவன் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ள பிளேன்ல இருந்து போகும்போதே உள்ள நிறைய அந்த ஏதோ காட்டுது பத்திலா, அந்த இது டிராப் டிராப்பா காட்டுதா, நிறைய அங்கே டிராப் இருக்கிற மாதிரி காட்டுது கரெக்டா?
ஆமா. இதெல்லாம் என்னது புதுசு புதுசா இருக்கு?
எனக்கே தெரியல ஹரி ப்ரோ, நான் உள்ள இறங்கி தான் பார்க்கணும். பட் நான் ரிசர்ச் பண்ண அளவுக்கு நான் வந்து ஒரு பெரிய கணித மேதாவி மாதிரி ரிசர்ச் பண்ணேன் கொஞ்சம் சரியா?
ஓகே.
ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சேன். அண்ட்
நம்ம இப்பதானே கொஞ்சம் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தானே உள்ள போய் ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே நம்ம வீடியோ எடுக்கிறோம். அப்புறம் என்ன ரிசர்ச்?
அதான் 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 ஹரி ப்ரோ நிறைய ரிசர்ச் பண்ணேன் கேமுக்குள்ள போய் என்னென்ன இருக்கு.
கேரக்டர் ஏதோ பீஸா பர்கரை குமிச்சு போட்ட மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா, ஆனா பீஸா பக்கத்து கிடையாது. இது வந்து கிளாக் டவர் வந்து பழைய கிளாக் டவர் மாதிரியே மாறுது, கொஞ்சம் விண்டேஜா மாறுது தெரியாது. அந்த கிளாக் டவர் பாருங்க, மண்ணு மாதிரி இருக்கும், இதை காங்கிரீட் போட்ட மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆனா மேல இருந்து பார்க்கும்போது அழகா இருந்துச்சு, கலர் கலரா.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா கிளாக் டவர் இப்போ ஒண்ணுமே தெரியல. பழைய கிளாக் டவர் ஏதோ மண்ணு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது இது உங்களுக்கு எப்படி இருக்கு பாக்க பாக்குறதுக்கு?
ஐயோ பழைய கலெக்டர் கூட அவ்வளவு அழகா இருக்குமே, இது ஏன் எப்படி இருக்கு?
அதான் ஹரி ப்ரோ எனக்குன்னு தெரியல,
ஏன் இப்படி வச்சிருக்காங்க?
இது
ஆனா ஓகே தான், ஓரளவு ஓகே, அவ்வளவுதான்.
ரொம்ப சொல்ல முடியாது, ஹைப் ஏற்ற முடியாது. ஏன்னா ஹரி ப்ரோ இது
ஆஹ் ரொம்பலாம் இல்ல, ஓகே, டீசெண்டா ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காண்டி இப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
இது ஒன்றா ஒன்று இருக்கு ஹரி ப்ரோ, ஏதோ பாக்ஸ் இருக்கிற ஏதோ பாக்ஸ் கிடச்சிருக்கு ஹரி ப்ரோ.
என்ன பாக்ஸ் அது போடுங்க.
இந்த பாக்ஸ் வந்து ஹரி ப்ரோ இப்போ நம்ம நார்மலாக கீழே இருந்து ஒன்று கிடைக்குது சரியா? அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக அதை
ஓகே. பக்கத்துல ஒருத்தன் இருக்கான், ஒரு பொ ஒரு பொண்ணு.
இல்லை அடிக்க மாட்டான், அடிக்க அடி அடிக்க மாட்டான் அடிக்க மாட்டான் அடிக்க மாட்டான்.
ஆ.
இப்போ நம்ம நார்மலாக கீழே இருந்து ஒரு ஏதாவது பாக்ஸ் ஏதாவது கிடைக்குன்னா நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது.
ஆ.
எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன்.
ஆ.
இப்போ நம்ம என்ன இருக்கு பாருங்க, அந்த செட்டிங்ஸ்க்கு போயிட்டு இந்த செகண்ட் கேரக்டர் யூஸ் பண்ணுற பட்டன் இருக்கா, என்ன இருக்கா, இந்த இந்த பட்டனில் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் சரியா?
ஆமா.
ஸோ அந்த பட்டனை இப்போ கிளிக் பண்ணோம் அப்படின்னா கையில் அது எக்யூப் ஆகும்.
ஆ.
நம்ம கீழே வச்சோம் அப்படின்னா நமக்கு இப்போ நிறைய காட்டும் பாருங்க. அதுல வந்து நம்ம நிறைய பொருள் எடுத்துக்கலாம்.
ஓ, இது சிம்பிளா இருக்கேயா. இது நான் இது எப்படி ஃப்ரீயாவே கிடைக்குமா இம்புட்டும்?
நம்ம கீழே கிடந்து கீழே இருந்து கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா பொருள்?
எதுவுமே தேவையில்ல, இதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்னு.
அவன் காசு கொடுக்கணும் தேவை, எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். இது இது ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி.
பரவாயில்லையா, இது ஒண்ணு நல்லா இருக்கு. நிறைய பேத்துக்கு தேவைப்படும்.
வேற நான் மேலே மேலே இருக்கு பாருங்க, அந்த யூஏவி இருக்கா ஹரி ப்ரோ? யூஏவிக்கு லைஃப் காட்டுது.
ஓ, லைஃப் காமிச்சிருக்கா?
ஆமா ஆமா, இந்த யூஏவிக்கு எவ்வளோ லைஃப் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்
பரவாயில்லையே, இதுவும் ஓகே தான். ஆனா ஆமா எல்லாத்துக்கும், ஆனா சிஎஸ்க்கும் கரெக்டா தான் வரும்.
சொல்லிக்கிறேன்.
ஏன்னா சிஎஸ்லயே இந்த யூஏல எடுத்து விடுவாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் கரெக்டா தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் ஹரி ப்ரோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சரியா, நான் இப்போ இவனை சொல்றேன் சரியா, சொல்றேன் செத்துட்டான் அவன் தான்.
ஆ. ஏதோ ஒண்ணு பண்ண வந்தீங்க, ஓகேவா? அது ஏதோ காமிக்கலன்னு சொன்னோடனே இப்படி.
சரி சரி இருங்க இருங்க இப்போ நான் காட்டுறேன். இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எத்தனை லெவல் வெஸ்ட் இருக்குன்னு காட்டுது பாருங்க. லெவல் ஒன் வெஸ்ட் இப்போ போட்டிருக்கான் அந்த பாட்டு.
ஓ, யோ என்னையா இது இப்படிலாம் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி, இப்போ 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 இவனை நான் வந்து ஹெட்செட் அடிக்கிறேன். சரியா? அவனை ஹெல்மெட்டே போடல.
ஆ.
ஸோ ஹெட்செட் டேரெக்டாக விழுது.
இப்ப ஹெல்மெட் போட்டிருந்தானே காமிக்கும். ஆ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இவன் லெவல் ஒன் வெஸ்ட் போட்டிருக்கான். இவன் எத்தனை லெவல் போட்டிருக்கான்? இவன் வெஸ்ட்டும் போடல, ஒன்றும் போடல.
ஆ, இந்த அப்டேட் இந்த இது பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாட்டு ப
ஏன்னா ஒருத்தனோட பெஸ்ட் தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி டம் டம்னு அடிச்சு பறக்க விடலாம்.
ஆ அப்படி தெரிஞ்சது என்ன ஹரி ப்ரோ கேம் அது? எனக்கு அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
இது கொஞ்சம் இப்ப புதுசா ஒருவருக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம். அதுக்கப்புறம் ஹரி ப்ரோ கீழே கீழே இருந்து கீழே இருந்து
நீங்க நீங்க நம்ம மட்டுமே ஆடணும்னு நினைப்பீங்க.
ம்
ஆனா இப்ப நம்மளுக்கு பின்னாடி FreeFire இப்ப புதுசா வரவனுக்கு அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கணும்ல, அவனுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அப்ப அதுக்கேத்த மாதிரி தான் அவன் யோசிச்சு போடுவாங்க. அதையும் நம்ம பார்க்கணும்.
அப்போ பழைய பிளேயர் போயிடுவாங்களா ஹரி ப்ரோ? அதையும் யோசிக்கணும்ல அவன்.
பழைய பிளேயர் டெஃபினெட்லி போயிருவாங்க எல்லாருமே.
நீங்க ஏன் நீங்க நீங்க ஏன் ஹரி ப்ரோ நீங்க ஏன் ஹரி ப்ரோ இன்னும் போகல?
நீங்க புது பிளேயர் கொஞ்சம் ஆடிட்டு வந்து நான் போயிட்டேன். ஏன்னா நான் வந்து பழைய பிளேயர்னு ப்ரூவ் பண்ணணும்ல, அதுக்காண்டிதான்.
சரி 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 சரி. இப்போ அதுக்கு அடுத்தது சரி, இப்போ கீழே இருந்து நமக்கு ஒரு டொரண்ட் கிடச்சி, மினி டொரண்ட். இதை வச்சோம்னா இனிமே எங்க பார்த்தாலும் சுட்டுட்டே இருப்பான் இவன்.
ஆ,
இவனுக்கு வேலையே இதுதான்.
இதுதானே நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் ஜாக்ஸ்பர் ப்ரோவும் என்னை போட்டு கொள்ளுவீங்க, அதானே இது? ஆ, அப்புறம் என்ன புதுசா சொல்றீங்க?
அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் லாங்ல ஒரு கொட்டகம் இருக்கு பாருங்க. ஒட்டகம் ஒட்டகம் ஒட்டகம்
ஆ, என்ன என் பொண்ணை பார்த்து ஒட்டகன்னு சொல்ற? ஓ, அங்க இருக்கா?
என்ன இருக்கு பாருங்க. ஐயோ,
ஏ, நான் பாக்கலையா சரியா? அதான் என் முன்னாடி இருந்துச்சு.
ஆனா அந்த ஒட்டகத்தை நம்ம ஓட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இவன் எதுக்கு இதில் விட்டுருக்கான்னு எனக்குன்னு தெரியல. டேய்
நீங்க போங்க, குடியா டிரைவ் குடியா?
கொடுக்க முடியாது மெண்டா, கார் அது.
யோ, ஓ காரா அது? சரி, இறங்கி வாங்களேன், இறங்கி பின்னாடி வாங்க.
இது ஆம்பளை ஒட்டகமா பொம்பளை ஒட்டகமா?
அது பக்கத்துல போங்க. பக்கத்துல போயா?
ஆ
ஆ, பக்க யோ அது பக்கத்துல போயா, தயவு செஞ்சு பக்கத்துல போயா.
சரி சரி, நிற்க மாட்டேங்க.
ஆ,
ஐயோ அது. ஆ
என்ன எதுவுமே காமிக்க மாட்டேங்குது. ஏ, ஒட்டக மேல ஏரியா, அது உங்களை சவாரி கூட்டி போகும்.
ஆ எதுவுமே கூட்டு போகாது. தண்டம் அது, சிலை அது, சிலை நிற்கிற சிலை. சரி சரி, நம்ம முக்கியமாக நான் இதில் ஒன்று காட்டணும்னு நினச்சேன், அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.
சரி, எதுக்கு ஒட்டகம் வச்சிருக்காங்க கூட உங்களுக்கு தெரியாது? ரம்ஜான் வருதியா?
ஓ அப்படியாண்ணா?
இது தெரியாம இருக்கீங்க. எனக்கு என்னடா இது ச- சம்மந்தம் இல்லாமலாம் ஒட்டகம் விட மாட்டாங்களே கைஸ். அதாவது அட்வான்ஸாவே இப்ப ஹாப்பி ரம்ஜான் எல்லாத்துக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா ஒட்டகம் வந்து எனக்கு என்னடா சம்மந்தம் இல்லாம ஒட்டகம் வச்சு இவருக்கு பாருங்க, அது கூட யோசிக்கல இவரு.
Sorry sorry Hari bro.
இப்ப Ramzan வருது நூபு, அதுக்காண்டி வந்து இந்த ஒட்டகம் வச்சிருக்காங்க. பரவாயில்ல, ஒரு நல்லா இருக்கும், ஒரு சூப்பரா இருக்கும்.
Okay சரி ப்ரோ, அடுத்த ஒன்று வந்திருக்கு ஹரி ப்ரோ. இப்போ நான் இதுதான் முக்கியமாக உங்களுக்கு காட்டணும் ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஸோ இப்போ நம்ம இப்போ எக்ஸாம்பிள் நான் தான் பீ பீமா சக்தியை ஹோல்ட் பண்ணியிருக்கேன் சரியா அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
எக்ஸாம்பிள் நான் இப்போ எம்எஸ் போட்டு தான் பீமா சக்தியில் டாமினேஷன் பண்ணுது சரியா அப்படின்னா நம்ம இப்போ சென்டரில் ஒன்று பீமா சக்தி ஒரு ஒரு லொக்கேஷன்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது சரியா. என்னன்னா பாருங்க, வீரியாக இருக்கும். பார்த்தாலே நான் மெர்சல் ஆகிட்டேன். காயின் நிறையா காயின் பிடிக்கணும் முதல்.
ஆ
காயின் காயின் அதுக்கு முதல் காசு இருக்கணும் ஹரி ப்ரோ. இப்போ நம்ம ஜிடிஎஃப் இல்லைன்னா நம்ம ஜேம்ஸ் ஸ்டோன் வந்து இத்தனை இது எனக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி லொக்கேஷன் வச்சிருப்போம் தெரியுமா?
ஆ.
ஸோ அந்த மாதிரி இப்போ அவங்க லொக்கேஷன்னா அவங்க பேர் போட்டு நம்ம அந்த ஜிடியில் கொடுத்துருப்பாங்க கரெக்டாக.
ஆ.
ஃபேமஸ் பாரு. இப்போ பாருங்க, என்ன ஒன்று இருக்கா?
ஆமா.
ஐயோ, இப்போ லாங்லேருந்து பார்க்கும்போது அந்த ஒட்டகம் ஓடி வர மாதிரி இருக்கு ப்ரோ.
ஏ ஆமா, எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுச்சு.
சரி, என்ன இருக்கா ஹரி ப்ரோ? இதுக்கு பேர் தான் வந்து ஆர்டி ஆர்டி ஆமாம் ஹரி ப்ரோ, இதுக்கு பேர் தான் ஆர்டி கேப்ட்.
வேற லெவல்ல இருக்கு தெரியுமா?
சரியா? இப்போ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நான் காட்டுது பாருங்க, இது பூஸ்ட் ஹைப்பர் கிரியேட் அப்படி அந்த அப்படின்னா இத்தனை நம்ம நம்ம கீழே லூட் பாக்ஸ் எடுக்க தெரியுமா?
ஆ.
நம்ம லெவல் ஒன் லெவல் டூ அப்படின்னு நம்ம கீழே இருந்து கிடைக்கும்.
ஆமா.
அதான் கன்னு அது இதுன்னு எடுக்கலாம் தெரியுமா? அது அடுத்தது எத்தனை சூப்பர் ரேடார்.
ஆ.
சரியா? சூப்பர் ரேடார்னா நம்மளை சுற்றி யார் யார் எங்கே எங்கே எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறது.
ஆ.
அடுத்து சென்சார் பேக்கன்னா என்னன்னு எனக்குன்னு தெரியல. இப்போ நம்ம அதை கொடுத்து பார்ப்போம். ஏய், இதை காட்டுதலா? ஏய், இப்போ நம்ம இங்கே இருக்கிறது காட்டாதான் என்னது சென்சார் பேக்கன்னா?
தெரியலையே, இது எப்படி, இது என்ன கான்செப்ட்னே தெரியலையே. என்னது ஒளி மாதிரி அடிக்குது?
ஆமா ஹரி ப்ரோ, ஆண்டவராக இயேசு நம்மளை இப்போ இறங்கி வந்துட்டு இருக்காரு ஹரி ப்ரோ. இதோ காட்டுது ஹரி ப்ரோ.
மேல
எங்கே மார்க் பண்ண ஹரி ப்ரோ, எங்கே மார்க் ஆகுது ஹரி ப்ரோ? எங்கேயோ மார்க் ஆகுது. இல்லை சோனுக்கு போகிறதுக்கு மார்க் ஆகுதோ?
அது என்ன கான்செப்ட்? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
கைஸ், இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ். இது எங்களுக்கு என்னன்னு எனக்கும் தெரியல.
ஐயோ, ரம்ஜான் வந்து வர இருபத்தெட்டாம் தேதி வருது. அதனாலதான் வந்து இது அட்வான்ஸாவே விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த டயத்துல தான் அட்வான்ஸ் சர்வர் வரும்.
யோ, you have entered sensor beacon range அப்படின்னா அது என்ன பண்ணும் அந்த சென்சார் ரேகன் பேஜ்?
என்ன பண்ணா கூட்டி கொடுக்கும் எல்லாத்துக்கும்.
அதை கூட்டி கொடுத்துட்டு போட்டு ஹரி ப்ரோ, ரம்சானுக்கும் இவ்வளோ நேரம் இதை தான் தேடிட்டு இருந்திருக்கேன். ரம்சான் வந்து இருபத்தி சொல்றாங்க.
பண்ணிட்டு இருந்தேன் எப்ப. ஏன்னா வந்து எதுக்கு வந்து இப்பயே கொடுக்க அந்த அதான்.
ம்
ஏன்னா வந்து நம்ம இப்ப விளையாண்டுகிட்டு இருக்கோம். நம்ம அவன் ரம்ஜான் இப்ப ஒட்டி தானே அந்த இது அப்டேட் வரும்.
ம்
அப்ப அவளுக்கு கரெக்டா இருக்கும்ல.
ஆமாம் ஹரி ஹரி நான் இப்போ அந்த காயின் பக்கத்துலேயே போல, காயின் ஆட்டோமேட்டிக் எக்யூப் ஆகுது எப்படி?
அதுக்காண்டி பாத்தீங்கன்னா விட்டுருக்காங்க. எங்க பக்கத்துல போங்க, இன்னொரு காயின் பக்கத்துல போங்க. எடுக்க இறங்கி எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இனிமே என்ன போங்க, போ.
அவன் கொஞ்சம் லாங் இல்லை இறங்கி இதுக்கு முன்னாடி எடுக்க வேணாம் சரியா?
அதான் இறங்கி எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா கார் எடுத்துட்டு பக்கத்துல போங்க.
ஹரிரோ அதுக்கப்புறம் ஹரிரோ இப்போ எக்ஸாம் என் கையில இன்னொன்று இருக்கு பாருங்க, அந்த க்ளோ மீட்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு சரியா? இந்த க்ளோ மீட்டர் அது பேர் என்னன்னு தெரியல.
ஐயோ, நம்மளுக்கு ஜோன்ல போற அந்த இது கூட காமிக்கிறியா பாரியா?
இங்க பாருங்க ஹரிரோ, இங்க பாருங்க மென்டல், இங்க பாருங்க.
ஆ.
ஓய், ஒரு வீட்டுக்கு போனா பறந்து போறது
இது யோ, இது உனக்கு தெரியாதயா? அப்பெக்ஸ்ல ஒருத்தன் இருப்பான்யா. அவனோட கேரக்டரை தூக்கி இங்க சொருகி வச்சிருக்காங்க அந்த தட்டை எடுத்து.
அப்படியா?
ஆமா, அது ஒரு இது. யோ, இவங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரியாதா? வழக்கம் போல வேலர்ல இருந்து பினிஷர் எடுக்கிறதும், அந்த தலையில ஃபயர் வர்றதும், அதுல இருந்து கேரக்டர் சுடுறதும்.
ஆ
இப்ப சரி அதுல இருந்து சுட்டுக்கிட்டே இருந்தா வேலைக்காகாது. அப்படியே நம்ம அப்பெக்ஸ் பக்கமும் போனா கொஞ்சம் கரெக்டா இருக்குன்னு சொல்லி மெடிக்கெட்டுக்கு கதை வச்சிருக்காங்க.
ஆமா, ஏன்னா ஏன்னா ஃப்ரீ ஃபயர் காரணம் யாரும் அப்பெக்ஸ் லெஜண்ட் விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால அப்படியும் பண்றாங்க. அதானே ஹரி ப்ரோ?
ஏன்னா வந்து இத மோஸ்டா வந்து மொபைல் பிளேயர் தான் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு கூட வைக்கலாம். ஆனா நம்ம நம்ம பசங்க தான் வந்து எல்லாருமே ஆடுவாங்க இல்ல, அதனால வந்து தெரிய தெரிய வந்திருக்கோம். இல்ல நம்ம சொல்லி தெரிய வச்சிருவோம். என்ன இதுல என்ன இருக்கு?
ஓகே ஓகே சரி, இப்போ நம்ம டார்கெட் வந்து ஹரி ப்ரோ, இப்போ நான் இன்னொன்று உங்களுக்கு காட்ட போறேன்.
ஆ.
ஸோ அது வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஆ.
உங்க கேம் ஃப்ரீ ஃபயர் வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்காத ஒரு விஷயம் சரியா?
ஃப்ரீ ஃபயர்னா எப்படி இருக்கணும்னா, அந்த கெல்லி, ஹயாட்டோ, அலாக்கு, இந்த இந்த மூணு கேரக்டர் மட்டும் இருந்தா போதும்.
ம்
அதுதான் அந்த ஃப்ரீ ஃபயருக்கான அடையாளமே. அவனோட கேம் தான் அவனுக்கு அடையாளம். இவன் அடுத்த கேமை கொண்டு வரனாலதான் இப்ப எல்லாரும் வெளியே போறாங்க. எனக்கு முதற்கொண்டு பாருங்க விளையாடவே பிடிக்கும்.
யாரு இப்போ வெளியே போறா?
நானே வெளியே போறேன், எனக்கே பிடிக்கலன்னா அப்ப பாருங்க எத்தனை பேர் வெளியே போறாங்க.
யார் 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 ஹரிரோ ஹரிரோ பிப்ரவரி ஃபிஃப்டீன் வேற வரது போகுது. என்ன பண்ண? ஐயோ ஹரிரோ, இப்போ அதுக்கு அடுத்த ஹரி ப்ரோ இப்போ நான் இருக்கா? ஸோ இதில் வந்து மஷ்ரூம் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்கு.
ஆ
ஸோ இதில் வந்து நம்ம successfully built generator mushroom no அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ I think மேப்பில் எங்கேயோ காட்டணும்னு நினைக்கிறேன், மஷ்ரூம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. ஆனால் எங்கேயும் காட்டுற மாதிரி தெரியல.
ஆ
எங்கே மஷ்ரூம் காட்டுது?
மஷ்ரூம் எங்க காட்டுதுன்னா வெளியே போய் பாருங்க.
ஓ இல்லையா, எங்கே காட்டுது தெரியும். இங்கே தான் ஏதோ காட்டுது, இங்கே தான் சென்சார். ஓ அங்கே போட்டிருக்கு ஹரி ப்ரோ, என்ன போட்டிருக்கு பாருங்க. என்ன?
இதுதான் இந்த இதுதான் விடுமா?
ஆமா, அது வந்து இந்த ஒரு ஒரு இடத்துலயும் விடுது ப்ரோ. இந்த சிலந்தி வளமா புஸ் புஸ்க்குன்னு விடுது. ஸோ இப்போ அதுக்கு அடுத்து வேற எங்கேயோ விட போகுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்து உங்க பின்னாடி தான் ஃப்ரீயா இருக்கு, அங்கதான் விடும் டேரக்டா.
ஐயோ ஆபாசம் தவிர பேர் ஜமான்
இல்ல பின்னாடி ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, அந்த இது மாஸ் எலக்ட்ரிக் அந்த சைடு தான்.
என்ன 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 பாருங்க, இந்த மாதிரி அதை விட்டுட்டு இருக்கு.
ஆ இது என்ன பண்ணணும் இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு?
ஓகே, ஸோ அது முந்நூறு காயினோ இரநூறு காயின் கொடுத்தா ஆக்டிவேட் ஆயிரும் அது அப்படி.
அதாவது மெடிக்கெட் இப்ப எவன்டி இல்லாட்டி ஒரு டீம்மேட்டுக்கு இது வந்து சும்மா போட்டாங்கன்னா எல்லாரும் வந்து ஜாலியா நின்றுக்கலாம் அந்த சர்க்கிள்ல.
ஆமா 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 எஸ்,
இது ஒரு ஃபுல் மேப்புக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன டோர்னமெண்ட் பிளேயர்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பேர் காண்டாவும் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் காண்டா இருக்கு இதை பார்த்தா எப்படி உங்களுக்கு திட்டணும் போட தோணுதோ மறக்காம கமெண்ட்.
ஏன் இது ஏன் கண்டாக போகுது?
ஹரி ப்ரோ, இது சரௌண்டிங்ல எல்லா இடத்துலயும் உழுது ஹரி ப்ரோ. பாருங்க, சுத்தி சுத்தி உழுது ஹரி ப்ரோ.
ஓ இந்த மாஸ் எலக்ட்ரிக்னா இப்ப மாஸ் எலக்ட்ரிக்ல எல்லா இடத்துலயும் விழுவுமோ?
ஆமா, ஒருவேளை இருக்குமோ,
இப்ப எனக்கு இன்னொரு டவுட் வருது, நம்ம ஆன் பண்ணி இன்னொருத்த வந்து கீழே ஏத்தி நம்மள அடிச்சானா?
அதுவும் வாய்ப்புகள் இருக்கு. ஹரி ஹரி ப்ரோ, எனக்கு ஒரு டவுட், ஒரு கரெக்டாக பாயிண்ட் வருது ஹரி ப்ரோ.
மட்டமா தான் இருக்கு.
இப்போ வந்து நீங்க லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஆள் சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பாஸ்ட் இருக்குடா, இருந்தாலும் என்னை ஏற்றுக்கோ, நான் உனக்காக உரிய காலம் ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்ட்டு.
ஆ சரி ஓகே.
பார்த்துக்கோங்க. ஆனால் பாஸ்ட்லாம் என்னைக்கும் ஏன் நம்பாதீங்க ஹரி ப்ரோ, சரியா?
ஃபர்ஸ்ட் பாஸ்ட்னா என்னையா?
பாஸ்ட் தான் முந்தின காலம், இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வாழ்க்கை. பார்த்துக்கோங்க ப்ரோ.
ஆ
நீங்கள் ஏதாவது பொ பொண்ணை லவ் லவ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் உஷாராங்க ஹரி ப்ரோ, சரியா? நான் இதுக்கு முன்னாடி
இதை ஏன் ஏன்ட்ட ஏன் சொல்ற?
இது வந்து நான் சும்மா சொல்கிறேன்.
நீ அப்ப செ நீங்க பார்த்தா உங்களை பார்த்தா செமத்தியா வாங்கின மாதிரி இருக்கு ஏதோ நீங்க சொல்றத பார்த்தா.
இல்லை இல்லை இல்லை, நான் பொதுவாக மட்டும் சொல்கிறேன், நான் பொதுவாக சொல்கிறேன் சரியா? பாஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, பாஸ்ட் பார்த்து சேஃபாக நம்புங்க.
ஏ சிஸ்டர் அதான் அதான் ஓகே ஓகே. யார்
ஐயோ காய் புகுந்து போகுது. ஐயோ யார் ஐயோ
சுடாதயா சுடாதயா காரடியா இவனை நீ காலால எப்படி இவன் இப்படி இருக்கான்?
இரு இரு, ஐயோ ரிவர்ஸ் வர மாட்டேங்க, வர மாட்டான் அவன்.
ரிவர்ஸ் வாயா ரிவர்ஸ்.
இடம் லெவல்
சரி அது பட்டனை மாட்டியே திருப்பி யூட்டன் போட்டுவாங்க. இவனை நீக்கி ஏத்தி தான் அதை எப்படி இவன் சில மாதிரி நிக்கிறான் மரம் மாதிரி மரத்தை இல்லையா?
ஆ
ஏத்தி அவனை.
அடி வேஸ்ட் அவன் போட்டு.
ஆஹ் ஏ அவனை பாரு, அவனை ஓடிட்டு இருக்காயா அவனை போடி.
ஐயோ ஓடுறானே இப்போ எங்கே காணோம்னா? ஐயோ
அவனை அவனுக்கு ஏதோ மண்டை கோளாறு போல ஜிடிஏ மாதிரி. வெளியே போங்க, சி கண்டன் போங்க.
ஐயோ விடு.
ரிவே மிஸ்னா?
ஆமா, நம்ம போய் நின்னா ரிவே ஆகும் தெரியுமா?
ஆமா
அதை காணமே இல்லை, எங்கேயுமே இல்லையே.
ஆ ஆமா தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தூக்கிட்டேன், ரொம்ப ஹாப்பியா.
காணமே இல்லை, நான் இவ்வளோ நேரம் பார்த்தது எங்கேயுமே இல்லையே.
சரி, வெண்டிங் மிஷினுக்குள்ள போங்க. அதுல வந்து ரிவ்யூ காமிக்கிறதுன்னு பாருங்க. திருப்பி ரிட்டர்ன் வரலாமான்னு.
ஏன் மாதிரி ப்ரோ ரிவ்யூ ரிவ்யூ பார்க்கணும். ரிவ்யூ வெண்டிங் மிஷின் யா ஆமாம் ஞாபகம் வருது.
ரிவ்யூ தூக்குனேன்னு வச்சுக்கோங்களேன், சீரியஸா வேற லெவல்ல இருக்கும். அப்பதான் மேட்சே சூடு பிடிக்கும். ஏன்னா இந்த பீக்ல ஒரு இருபது பேர் இறங்குவாங்க. இருபது பேர்த்த அடிச்சா திருப்பி அதே இருபது பேர் திருப்பி வானத்துல இருந்தா வராங்க. ஏன்னே தெரியல.
வானத்துலேருந்து வராமல் எங்கேருந்து ரிவ்யூ வருவாங்க. ரிவே ஹரிரோ ஹரிரோ ரிவ்யூ மிஷினே கொஞ்சம் அந்த ஸ்டோரேஜ் வெண்டிங் மிஷினே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது.
ஆஹ்
இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கானுங்க.
சரி, ரிவ்யூ இருக்கா? அதை காமிங்க ஃபர்ஸ்ட், அதுதானே மெயின்.
இல்லை ஹரி ப்ரோ, இல்லை ஹரி ப்ரோ, இல்லை ஹரி ப்ரோ, ஆ இல்லை.
இல்லையா காய்ஸ்? ரொம்ப ஹாப்பியா இருக்கே. இனிமே ரிவ்யூவே பண்ண முடியாது போலயே அப்படின்னு.
கன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹரி ப்ரோ, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க.
யோ
இதுக்கப்புறம் நீங்கள் ரிவ்யூவே பண்ண முடியாது யாரு.
யோ இரியா, ஆனா சொல்ல முடியாது. வேற ஏதாச்சும் வச்சிரு, நல்லா தேடி பாரியா.
நான் தேடி பார்த்த அளவுக்கு இப்போதைக்கு இல்லை ஹரி ப்ரோ. ரிவ்யூ மிஷின் தெரிஞ்சு இல்லை. பாப்போம் இருந்த கன்ஃபார்ம் நூற்று நூறு கன்ஃபார்ம் ஹரி ப்ரோ.
கன்ஃபார்மா? ஐயோ, நம்ம பாட்டுக்கு சொல்லி எவனாச்சும் ரிவ்யூ பண்ணிட்டு ஏன்னா பண்ணிட போறியா?
இல்லை ஹரி ப்ரோ, நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. என்ன நம்பிடுங்க, கவலைப்படாங்க.
இது கண்டிப்பா வந்து கரெக்டான அட்வான்ஸ் சர்வர் தானே?
அட்வான்ஸ் சர்வர் தான் ப்ரோ, ஃப்ரீ ஃபயர் அஃபீஷியல் சைட்லேருந்து ஏற்றுனது.
ஓகே, அப்ப வந்து இனிமே ரிவ்யூ கிடையாது, கரெக்டா?
கிடையாது கிடையாது கிடையாது.
ஓகே, இதுதான் வந்து தலைப்பு செய்தி. ஓகேவா?
ஆமாம், இதான் தலைப்பு செய்தி. கைஸ் போட்டுக்கோங்க. அப்போ ஹரி ப்ரோ டைட்டில் இதே போட்டுருவோம் அப்படி, நோ ரிவ்யூ மிஷின். என்ன பார்க்கலாம், ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சதால நம்ம என்ன பார்க்கல அப்படின்னா, இது லேண்ட்மைன் இருக்கு ஹரி ப்ரோ, சரியா? இப்போ லேண்ட்மைன் வந்து ரேண்டமாக கீழே கிடைக்கும். அந்த லேண்ட்மைன் வந்து நம்ம தேடி பார்த்தா கிடைக்கும்.
ஆ
லேண்ட்மைன் வந்து நேற்று கீழே அன்லிமிட்டடாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும், சரியா? எப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு டைம் ஓடும், சரியா? ஒரு செட் ஆஃப் டைம் ஓடும்.
ஓகே
அந்த டைமுக்கு ஏற்ப நீங்கள் லேண்ட்மைன் அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு லேண்ட்மைன் ரெண்டு லேண்ட்மைன்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா?
ஓகே. ஆ
அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் பேரல் இருக்கு ஹரி ப்ரோ. ஒரு ஈவெண்ட் ஒன்று வரப்போகுது. அந்த ஈவெண்ட் வந்ததுக்கப்புறம் டபுள் பேரல் வந்து அன்லிமிட்டட் ஆமோ வரப்போகுது, சரியா? அதனால் டபுள் பேரல் தேடி பார்த்தேன், டபுள் பேரல் கிடைக்கல.
ஆ
ஸோ அது ஒரு அன்லிமிட்டடாக கிடைக்க போகுது டபுள் பேரல். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்று பார்த்தோம் தெரியுமா, ஆன்டி கிராஃப்ட் அப்படின்னு நான் ஒன்று காமிச்சேன் தெரியுமா, ஒரு இடத்துல போய் அந்த மேலே அந்த இதெல்லாம் கிடைச்ச அந்த நம்ம மார்ஷல் ட்ரிக்ல பார்த்தோம்ல ஃபர்ஸ்ட்டு, ஆ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக நிறைய வரப்போகுது.
ஆ
லூட் பாக்ஸ் மாதிரி எடுக்கிறது. அது லூட் பாக்ஸில் வந்து டெலிபோர்ட்டு மிஷின் எல்லாமே கிடைக்குது. அப்புறம் கன்று கிடைக்கும், மினி டொரட்டு கிடைக்கும். அப்புறம் அந்த துள்ளி துள்ளி போகிறது நான் ஒன்று காமிச்சேன் தெரியுமா, அது கிடைக்கும். அப்படி நிறைய கிடைக்க போகுது புதுசு புதுசாட்டு, சரிங்களா? ஓகேவா?
ஏதோ ஒண்ணு சொல்றீங்க, சரி தெரிஞ்சுக்கிறேன். ஆ
சரி, அடுத்து இந்த கேரக்டர் பற்றி பார்ப்போம் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சரி, அந்த கேரக்டர்
கேரக்டர் அவனை போடியா, எப்படியா கரெக்டா உனக்கு முன்னாடி கட்டான தூக்கிட்டு போலாம். சூப்பர்யா, வேற லெவலியா நீ. இதுக்கப்புறம் கேரக்டர் என்ன பண்ணுவீங்க? உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன்.
நான் என்ன ஹரி ப்ரோ பண்றது சொல்லுங்க.
முன்னாடி போ சொன்னா அவன் பின்னாடி தான் போ. ஏன் பின்னாடி ரொம்ப பிடிக்குமா என்ன?
ஐயோ அது ஒரு
ஏன் பின்னாடி போற? முன்னாடி போயா?
ஒரு உணர்ச்சி வசந்தா பாயிண்ட் Hari bro. Sorry bro, sorry sorry.
ஆ.
ஆ ஒரு வெறி இருக்கு இது லாங் பிரஸ் பண்ணா இப்படி சுத்தி எங்க த்ரீ சிக்ஸ்டில பண்ணிக்கலாம் போல ஹரி ப்ரோ.
யோ! ஏ ஆமாய்யா, கொஞ்சம் பின்னாடி போங்களேன். அப்ப எவ்வளவு லாங்ல வேணாச்சும் பண்ணிக்கலாம் போல. ஆ போடுங்க.
இல்ல ஹரி ப்ரோ, யோ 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 அடி இருபத்தஞ்சாயிரம் இருக்கு டங் போ ஷா.
அவள போடுங்க. ஏய்யா ஒருத்தரை போய் உரசுறதுக்கு இருபத்தஞ்சா? Okay okay.
இப்போ இந்த இன்ஸ்டாகிராம்ல உரசுறதுக்கு நிறைய இப்போ இது போல ஹரி ப்ரோ, ஒரு ரீல் போறது தெரியுமா, உரசிட்டு டான்ஸ் ஆடுவாங்க அந்த மாதிரி நினைக்கிறேன் ஹரி ப்ரோ.
ஆமாமா. நீ இருபத்தஞ்சு போறதுக்கு எதுக்குடா அந்த கேரக்டர்? ஒருவேளை யோ அப்கிரேட் பண்ணா கூட இருங்க இருங்க.
சா ஹரி ப்ரோ ஒருவேளை ஷார்ட் ரேஞ்சில் போவாங்க, ஷார்ட் ரேஞ்சில் போகுது ப்ரோ, ஷார்ட் ரேஞ்சில் நின்று நம்ம பார்ப்போம்.
ஆ சாஃப்ட்வேர்ல நம்ம செக் பண்ணல. நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப அப்டேட் பண்ணா அப்டேட் பண்ணி தான் இருக்குமோ இப்பெல்லாம்? ஆமால.
ஆமா ஆமா ஆமா.
யோ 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 கேன்சல் பண்ணியா? ஆ போடியா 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 இவள போடியா.
இல்லை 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 ஹரி
ஆ
ப்ரோ இருபத்தி அஞ்சு தான் ஏ
நீ ஒரு ஆடை இப்ப கட்டி போட்டு வச்சிருக்கேன். கரெக்டா அந்த விசேஷ அப்பதான் வெட்டுவாங்க. அது மாதிரி அடுத்த மாசம் ஒருத்தன் வந்து வெட்டலான்னு இருக்கேன்.
ரேடியோ கம்யூனிட்டி போஸ்ட்ல பத்து நாள் அப்படின்னீங்க, இப்போ ஏமாத்துறீங்களா ஹரி ப்ரோ?
பத்து நாள் தான் ஏன் வெயிட் பண்ணி, இன்னும் ஒரு பத்து நாள் நான் பொறுக்க மாட்டீங்களா என்ன? சுட சுட சூப்பரா ஒரு நல்லா என்டர்டைன்மெண்ட் காமெடி எல்லாமே மிக்ஸ் ஆகி நீங்க தான் எடிட் பண்ண போறீங்க.
நான் தான் அடிப்பட போறேன். ஓகே ஆ முடிச்சலாம்.
சரி இதோட முடிச்சுக்கலாமா?
ஹரி ப்ரோ. எனக்கு தெரிஞ்சா சின்ன சும்மா சின்ன சின்னதாக மிஸ் பண்ணியிருப்போம். மிஸ் பண்ணது உங்களுக்கு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னு நினச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ், என்னென்ன மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு நிறையவே மிஸ் பண்ணிருப்பாங்க கைஸ். இருந்தாலும் இதெல்லாம் சும்மா ஒரு மெயின் மாதிரி நார்மலா நம்ம ஒரு கேமுக்குள்ள இறங்கும் போது நார்மலா இருக்கிற மாதிரி இன்னும் நிறைய இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ்.
பட் ஆனா இது நார்மல், அவ்வளவுதான்.
எங்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாம் காட்டியிருப்போம். ஸோ டைமண்ட் ஏதாவது வேணா உங்கள் யூஐடியை கமெண்ட்ஸில் போடுங்க. ஒரு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டைமண்ட் கிஃப்ட் பண்ணுறோம். சரியா கைஸ்?
கைஸ் போய் சொல்ற கைஸ், இது அட்வான்ஸ் வருது, டைமண்ட்லாம் அனுப்ப முடியாது. அதனால ஜாலியா போய் என்ஜாய் பண்ணுங்க. பை
கைஸ் சும்மா கிடையாது கைஸ். இங்கே பாருங்க, எனக்கு டைமண்ட்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது. உங்களுக்கு டைமண்ட் வேணா உங்கள் யூஐடியை கமெண்ட் பண்ணுங்க கைஸ். சரியா? தட்டி தெறிக்க விடுங்க கைஸ்.
கைஸ். ஐயோ எனக்கு ஒரு டவுட்யா, இது வந்து அட்வான்ஸ் சர்வர்.
ஆ
இப்ப அட்வான்ஸ் சர்வர்ல இன்னொருத்தனுக்கு நம்ம ஏதாவது கிஃப்ட் அனுப்பலாமா? இதுல ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்.
முடியாது முடியாது முடியாது, ஆப்ஷன் கிடையாது, ஆப்ஷனே கிடையாது.
ஓ நம்ம கிஃப்ட்னு ஆப்ஷனே கிடையாது. தெளிவா தான் இருக்காங்க இப்ப இவ்வள.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் இருந்தா போட்டு அள்ளி இன்னொரு சர்வர்ல பலகாரம் ஆயிருவேடா.
உங்களை மாதிரி யோசிக்கிற யோசிக்கிற இருக்க வரைக்கும் அந்த ஃப்ரீ ஃபயர் வழங்காது அப்படின்னு அவனே டிசபிள் பண்ணிட்டா. ரொம்ப பேசாம வீடியோ முடிச்சுக்கலாம் Guys.
புரியுது புரியுது.
Bye guys.
Ah bye guys. By.